அண்ணா Love birds முட்டையே போடலை, இணை சேர்ந்துட்டான்னு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது டாப்பிக்கில் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இணை சேர்ந்துட்டான்னு செக் பண்ணுறது, அதாவது பேர் ஆயிடுச்சா அதை வந்து எப்படி செக் பண்ணலான்னா, இந்த மேல் வந்து ஃபீமேலுக்கு ஃபுட்டு கொடுக்கும், சாப்பாடு தினை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஊட்டும். அது ஊட்டும் போது ஃபீமேல் வந்து கடிக்காமல் கொத்தாமல் அமைதியாக வாங்கிட்டு இருந்தது அப்படின்னாலே அது பேர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மற்றபடி அதை மேலே விரட்டி விடுது, விரட்டி விட்டி கொத்த போகுது அப்படின்னாலே வந்து அது பேர் ஆகலை அப்படின்னு அர்த்தம். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரெண்டும் ரொம்ப பக்கத்து பக்கத்தில் இருக்கும். நம்ம இப்போ விரட்டி விட்டால் கூட அது ஆப்போசிட்டில் போயிட்டு மறுபடியும் அது பேர்கிட்டே தான் வந்து உட்காந்துருக்கும். ரெண்டுமே பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கும், தள்ளி தள்ளி உட்காராது. ரெண்டு வேறு வேறு இடத்துல உட்காருது, தள்ளி தள்ளி உட்காருது அப்படின்னா அது வந்து பேர் ஆகலை அப்படின்னு அர்த்தம். அப்படி ஆகலை அப்படின்னா ரெண்டுமே அடல்ட்டாக இருக்கணும். கன்ஃபார்ம் அடல்ட்டுனா நீங்கள் வந்து வேறு ஒரு ஃபேம் ஃபீமேலையோ மேலையோ சேஞ்ச் பண்ணி போட்டிங்க அப்படின்னா சில டைம் டக்குன்னு பேர் ஆயிரும். யாராவது வளர்க்குறீங்க, உங்ககிட்ட வந்து ஒரே ஒரு மேலு ஒரே ஒரு ஃபீமேல் மட்டும்தான் இருக்குதுன்னா இதை எப்படி பேர் பண்ணலான்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கேஜி தேவைப்படும். இதில் வந்து இந்த மெயினான கேஜியில் மேலே வச்சிடணும். ஃபீமேலை வந்து ஒரு சின்ன கேஜிலையோ இல்லை வேறு ஒரு கேஜிலையோ தனியாக பக்கத்தில் ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் வைக்கணும். ரெண்டு பேரும் பார்க்குற மாதிரி ஒரு தூரத்தில் தான் வைக்கணும். வச்சுட்டு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கழித்து, இல்லை ஒரு மாதம்னே வைங்களேன், ஒரு மாதம் ரெண்டுமே பிரித்து விட்டுட்டு மறுபடியும் அந்த ஃபீமேல் எடுத்து மேல் கேஜியில் விட்டிங்கன்னா அது ஈஸியாக பேர் ஆயிரும். பேரே ஆகலை, ரெண்டுமே கடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டுமே கன்ஃபார்ம் அடல்ட்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். அதுமாதிரி மேல் ஃபீமேலாக இருக்கான்னு செக் பண்ணணும். அப்படி இருந்தது அப்படின்னா அதில் ஒரு பீஸை மட்டும் எது ரொம்ப அக்ரெசிவாக இருக்கோ அதை கொடுத்துட்டு நீங்கள் இன்னொரு பேர்டை அப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடணும். இப்போ மேல் ரொம்ப அக் அக்ரெசிவாக இருக்குன்னு வைங்களேன், ஃபீமேல் தான் மேக்ஸிமம் எல்லாரையும் கடிக்கும். உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குதோ அந்த பேர்டை விட்டுட்டு இன்னொரு பேர்டை எடுத்து போட்டிங்கன்னு வைங்களேன், உடனே பேர் ஆயிரும். நிறைய டைம் வந்து இந்த ஃபீமேலுக்கு மேலே பிடிக்காமல் இருக்கும், அதனால் அது டக்குன்னு அவ்வளோ ஈஸியாக ஏற்றுக்காது. அதனால் கடிச்சு கடிச்சு விரட்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் வேறு ஒரு மேலை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா உடனே பேர் ஆயிரும். இப்போது கடையில் வந்து நீங்கள் ஒரு லவ் பேர்டு ஒரு பேர் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரே வாரத்தில் உங்களுக்கு முட்டை விடுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது செமி அடல்ட்டாக இருக்கும், பிறந்து ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே கூட கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து பாசிபிளே இல்லை முட்டை வைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நிறைய டைம் ஏமாற்றப்படலாம், அதுக்காக நான் சொல்கிறேன். அதனால் இந்த பிகினர்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா நிறையா பெட் ஷாப் வச்சுருக்கவங்க அவங்க சேல் பண்ணணுங்கிறக்காக நாலு நாளில் முட்டை விடும், ஏழு நாளில் முட்டை விடும்னு பொய் சொல்லி தான் கொடுக்குறாங்க. அதனால் பிகினர்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும்.